ஆர் பாப்பா செலெக்ஷன், என் செலெக்ஷன் தான். ட்ரெஸ்ஸு வந்து நான் எல்லாருக்குமே நான் தான் செலக்ட் பண்ணுவேன். யாரையுமே அவங்க இஷ்டத்துக்குலாம் விட மாட்டேன், எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி என் செலெக்ஷன் எல்லாருக்கும் பிடிக்கும். எங்கள் வீட்டுக்கார கூட செலக்ட் பண்ண விட மாட்டேன், அவருக்கே நான் தான் பண்ணுவேன்.
மம்மி
அதாவது பண்ணால் ஒத்துக்க மாட்டேன் நான். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் மேடம். தம்பிக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்ல கண்டிப்பாக எங்க சார் ஃபுட்பால் போயிருக்கான். இப்போ தான் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்து சமையலே இப்போ தான். ஏன்னா கோயில் சரியான கூட்டம். இன்றைக்கி என்ன அமாவாசையாங்க சார்? சரியான கூட்டமாக இருந்தது. அமாவாசைன்னு தான் நினைக்கிறேன். ஸோ கியூ வேற, பயங்கர கியூ. நின்று அவர் அப்படியே அமைதியாக நிசப்தமாக அவரை கும்பிட்டுட்டு அப்படியே வந்தேன். வந்துட்டு சாப்பாடு இப்போ தான் சமைக்கிறோம்.
வந்துட்டு சாப்பாடு
காலையில் தோசை, இப்போ வந்துட்டு உருளைக்கிழங்கு பண்ணிட்டு இருக்கேன். ரைஸ் வடிச்சிட்டேன், சாம்பாரும் இறக்கியாச்சு, அவ்வளோதான்.
காலங்காத்தால தோசை.
அப்படியே போயிட்டு சாப்பிட்டுட்டு, என் புள்ள சாப்பிடாம ஃபுட்பால் போயிட்டான். ஒன் ஹவர் தான் போயிட்டு உடையாந்துடுறா தம்பின்னு சொல்லியிருக்கேன். ஒன் ஹவர் போதும் விளையாண்டுட்டு வந்துருன்னு. ஓகே. ஒரு அவன் வந்து இன்னைக்கு பர்த்டே கிஃப்டாக பெரிய ஃபுட்பால் கேட்டான். அதி ஆனால் அடா அதா என்ன என்ன பிராண்ட் அது, அதுதான் வேணும்னு கேட்டான்.
அதான்
சரி அதை ஆர்டர் பண்ணியிருக்கேன் அமே அமேசானில்.
மம்மி
ரெண்டாயிரத்தி எட்நூற்றி சில்லற ஒரு பால் ஃபுட்பால் மட்டும்.
மம்மி மம்மி அண்ணா வந்து வேண்டாம் பர்த்டே கேக்கு.
வள்ளி கீர்த்திகா அமாவாசை என்னைக்கு அக்கா? ஓகே ஓகே ஓகே. அதனால தான் கூட்டம் நிறைய இருந்துச்சு இப்போ.
மம்மி அண்ணா வந்து வேண்டாம் பர்த்டே கேக்கு.
ஸோ அவன் என்ன சொன்னான், எனக்கு பர்த்டே கேக்கு ட்ரெஸ்லாம் வேணாம் மாமி, எனக்கு ஃபுட்பால் தான் வேணும்னா. சரி அவங்க அப்பாவும் ட்ரெஸ்லாம் எடுத்து கொடுக்கல, நானே போய் எடுத்து வச்சுட்டேன். இவங்களுக்கு தெரியாமையே. இவங்க எங்கள் வீட்டுக்காரங்க கிட்டலாம் சொல்லலை, நானே ட்ரெஸ் ரெண்டு பேருக்கும் எடுத்து வச்சுட்டேன். மூணு நாலு நாள் ஆகுது நான் எடுத்து வச்சேன். உங்களுக்கு தம்பிக்கே தெரியாது. எனக்கு ட்ரெஸ் எல்லாம் வேணாம் மம்மி, எனக்கு ஃபுட்பால் தான் வேணும்னா சரி அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆர்டர் பண்ணி விட்டுருக்கேன். என்னைக்கு வருதுன்னு தெரில, இன்னைக்கு தான் ஆர்டர் பண்ணேன். ஹாய் அக்கா, ரீஸ் குட்டி ஹாய்.
காலங்கத்தால
சீனு ராக்கி என்ன சமையல் இன்னைக்கு? இன்றைக்கும் சாம்பார், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், தக்காளி தக்காளி போட்டு ஒரு தொட்டுக்க. நைட்டுக்கு வந்து ஹோட்டலில் போய் நாங்கள் பிரியாணி சாப்பிட்டுப்போம், வாங்கிட்டு வந்து சாப்பிட்டுப்போம். இன்று அமாவாசை தான் மேடம், அதுவும் ஸ்பெஷல் அமாவாசை என்று நினைக்கிறேன். அப்படியா? சரி சரி, ஓகே ஓகே. அது என்னன்னு தெரியல. ஆனால் எனக்கு கோயிலில் சரியான கூட்டமாக இருந்தது. யதார்த்தமாக தான் போனோம் தம்பி பர்த்டேன்னு. ஆனால் சரி கூட்டம் சூப்பராக இருந்துச்சு. ஆனால் அமைதியா ஆ அப்படி அப்படியே காற்று மலையில ஆளை தூக்கிட்டு போயிடும் போல. நான் வீடியோ எடுத்திருக்கேன், போடுறேன் பாருங்க. அவ்வளோ சூப்பரான காற்று. வள்ளி தங்கம் தேங்க்யூடா தங்கம். தம்பி வந்தோடனே கண்டிப்பாக சொல்கிறேன். எல்லாருக்கும் நன்றி நன்றி. உங்கள் வாழ்த்து கண்டிப்பாக மனசார என் பிள்ளைங்களை வாழ்த்துங்க, அது போதும் எனக்கு. மேம் நான் வந்து கிரிவலம் போவேன். சூப்பர் சூப்பர், போயிட்டு வாங்க. நானும் அடுத்த அடுத்த வாட்டி வரலான்னு இருக்கேன் பௌர்ணமிக்கு. சித்ரா பௌர்ணமிக்கு வரலான்னு இருந்தேன், முடியல. அன்றைக்கி என் பர்த்டே வர எங்கள் வீட்டுக்காரர் இல்லை, தனியாக பசங்களை கூட்டிகிட்டு வர்றதுக்கு பயமாக இருந்துச்சு, கூட்டத்தில் தொலைச்சிருவோமோன்னு. ஸோ வரல, கண்டிப்பாக வரணும். Hey bye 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 bye. M S love P H இவங்களா? Super super. Surya பாப்பாவுக்கு ஒரு யூடியூப். ஆஹா ஆஹா ஆஹா, ஐயோ அவங்க அப்பா கொன்னுடுவார். எங்களுக்கு என்னையே எங்கள் வீட்டில் அடித்து வீட்டை விட்டே விரட்டி விட்டாங்க எங்கள் அம்மா வீட்டில் யூடியூப் வச்சுருக்கேன்ட்டு. என் பசங்களெல்லாம் அதெல்லாம் செய்ய சொல்ல மாட்டேன். சும்மா காமிக்கிறேன் எப்பயாவது ஒரு வாட்டி, அவ்வளோதான். மோகன் சார் thank you. அகில்ங்க ஹாய்ங்க. ரவி சிங்கரம் வாங்க மீட். ரவி சிங்காரம் என்ன சொல்றீங்க? வாங்க மீட்டா என்னது? ஷார்ட்ஸ் வீடியோஸில் பாப்பாவும் நீங்களும் டான்ஸு சூப்பராக இருக்கிறது. பாப்பா டான்ஸ் அருமை. மழையில் அதான் வேற எதுன்னு தெரியலையே. நான் இன்னைக்கும் நாங்கள் ரெண்டு பேரும் டான்ஸ் ஆடினோம் கோயில்கிட்ட, சும்மா விளையாட்டுக்கு. அது டான்ஸ் ஆடல, சும்மா போனோம். காற்றுலாம் பயங்கரமாக அடிச்சுதா, சரின்னு சும்மா இப்படி இப்படி ரெண்டு வாட்டி வாக் பண்ணோம், ஏதாவது ரீல்ஸ்க்கு மேட்ச் பண்ணலான்னு. ஸோ நான் இன்னைக்கு போட்டு வரேன் கோயிலுக்கு பயபக்தியோட. நல்லா ஒரு ஒரு வீடியோவும் போடுறேன், ஒரு ரீல்ஸும் ஏதாவது ஒன்று போடுறேன். பாருங்க, பார்த்துட்டு சப்போர்ட் பண்ணுங்க எல்லாருமே. வள்ளி அக்கா எனக்கு மஞ்சள் நீராட்டு வச்சிருக்காங்க அக்கா. கௌதம் தங்கம் thank you. Travel addict செல்லக்குட்டி, என்ன ஆடிக்கு ஒரு நாள் அமாசிக்கு ஒரு நாள் வர நீ ஏண்டாமா? நான் பாவம் இல்லையா? என் லைவுக்கு சும்மா வந்து பார்க்கறது இல்லையா? அப்பப்போ அக்கா இருக்காளா இல்லையா என்ன பண்றா அப்படின்னுலாம் வர்றதே இல்லை. என்ன போங்க, அவ்வளோதான். தொட்டுக்கையும் ரெடி. கொஞ்சம் சூடாக ஆறட்டும், அவ்வளோதான், சாப்பிட வேண்டியதான். நான் வந்து பதினஞ்சு நிமிஷத்துல சமைச்சிருக்கேன். உங்களால் முடியுமா? பட் என்னால் முடியும். அம்மாடி சரி சரி சாப்பிடு சாப்பிடு. கொஞ்சம் ஃபேன் இதே மாதிரி தான் நேற்றும் விழுந்துச்சு ஃபோனு, உடஞ்சிருந்தது லைட்டாக.